சரி சரி விடு விடு, ஒன்றும் செய்யாத விடு. அதுக்கு நேரம் எதுவும் பண்ணாத, நல்லா இதாக வச்சுக்க. அழுகாத விடு, அழுதுகிட்டே இருக்காத, பிள்ளைய கவனமாக பாரு. மெதுவாக பார்த்தா கடவுள் புண்ணியத்தில் காப்பாற்றியாச்சு. லலிதா சொர்ணாமா பார்த்து இனிமேல் கவனமாக வச்சுக்கணும். வீட்டுக்கு போய் அதை அதை இது பண்ணிடாத, பிள்ளைய ஒழுங்கா இது பண்ணிக்க.
அதெல்லாம் இல்லை, நானே பார்த்துக்கிறேன்.
மயக்கமாக இருது உட்கார். அந்த வேலை இதே எது பண்ணாலும் உனக்கு திடுக்கு தண்ணி தெளிக்காமல் போச்சு. அதே உனக்கு பிள்ளைக்கு இது பண்ணி விட்டுட்டேன். அழுகாத, செஞ்சு விட்டு இப்போ என்ன இது பண்ணுற, விடு.
ஏச்சுமா எங்க அம்மைய குழந்தைக்கு
அதெல்லாம் ஒன்றும் செய்யாத, விடு விடு.
பயந்துட்டோம்மா நான்.
பயந்துட்டியா? எனக்கு அப்படியே ஆடி போயிட்டேன், மூச்சு அப்படியே திணறவும் நான் என்ன செய்யறேன்னே தெரியலை.
அம்மா சிரிக்கிறா.
சரி சரி விடு விடு, ஒன்றும் செய்யாத விடு. அதுக்கு நேரம் எதுவும் பண்ணாத, நல்லா இதாக வச்சுக்க.
புருஷன் நான் வெட்டியே விடுவானே.
வெட்ட மாட்டாங்களா? அவன் எப்படி என்ன நான் கனவுல இருப்பேன். அந்த பிள்ளைய அவனே காண அப்படி இருக்கையில் இப்படி செஞ்சோம்னா நம்ம மேலே பழியை தூக்கி போட்டுருவாங்க. நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பகுசியில் போயிருக்கேன். அவன் போயிட்டு வரக்குள்ளே இப்படி ஆணுச்சுண்டா, என்ன நல்லத பிள்ளை ஒன்று ஆச்சுண்டா, என்ன சொன்னாமா நம்ம செய்கிறது சொல்லு. பிள்ளைய கவனமாக பார்த்துக்கம்மா. எப்போதுமே நான் அம்மா அங்கிட்டு இங்கிட்டு போகிற ஆள், உங்ககிட்டே இருக்க முடியாது. நீந்தே என்ன கொடுக்கணும் ஏது கொடுக்கணும், நான் வெளியில் போயிட்டாலும் அங்கே நான் அக்கம் பக்கத்தில் பார்த்து கேட்டுக்க.
என்ன ஆயிருக்கு?
நான் என்ன செய்வேன், அதோட தலையில் துண்டை போட்டுட்டு போக வேண்டியது. நம்மளுக்கு என்ன செய்யறது, கடவுள் கொடுத்த பிரசாதம் மாட்டா. நம்மளுக்கு ஒரு ஆண்டவன் ஒரு வழியை விட்டுச்சு, அதையும் நீ மண்ணள்ளி போட தெரிஞ்ச பார்த்துக்க. அழுகாத விடு, அழுதுகிட்டே இருக்காத, பிள்ளைய கவனமாக பாரு.
பிள்ளை எந்திரிச்சிட்டாமா?
எந்திரிச்சிருச்சா?
ஆ இந்த போ.
சரி இங்கே கொண்ட கொண்ட நான் வச்சுக்கிறேன் பையன் ரசத்தை. என் செல்லம் என் செல்லம் பார்த்தேன் நல்லா இது பண்ணுறாங்க அத்தாடி.
இப்போதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு.
நான் என்ன செய்யறது, குழந்தை செல்வமே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு மண்ணள்ளி போட்டு கடைசியில் இந்த அநியாயம் பண்ண தெரிஞ்சிச்சு.
யார் யாருக்கும் பதில் சொல்ல முடியல.
ம் சரி சரி சொன்னாமா, இனிமேல் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு போன உசுரை காப்பாற்றி கொடுத்தாப்புல வந்துருச்சு.
ம்
ஒரு செகண்ட் நேரத்துக்குள்ள நான் என்னமோ ஆயிருக்கோம், நம்மளை அடி துடியாக ஓடிட்டோம். இனிமேல் எதாக இருந்தாலும் கேட்டு இது ஒன்று. நான் அம்மா வந்து நம்ம அந்த பையனும் போயிருச்சு, நம்ம ஆம்பளை இல்லாத வீடு, நம்ம வெளியில் வேலை இருக்கும், ஒரு யாரும் இல்லை நம்மளுக்கு பார்க்க. நான் வெளியில் வந்துட்டா பிள்ளையத்தான் நீ கவனமாக பார்க்கணும். சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு டிவி பார்க்குறது, ஃபோனை வச்சுக்கிட்டு பேசுகிறது, பிள்ளைக்கிட்ட அந்த செல்லை கொடுக்கறது அப்படிலாம் இருக்கக்கூடாது, சரியா? இப்போவே கொண்டாந்து பிள்ளைக்கிட்ட எதையும் இது பண்ணக்கூடாது. என்னம்மா ஏன் அழுதுகிட்டே இருக்க, விடு. அந்த பாப்பா நல்லா வந்துருச்சு மட்டும் சொல்லலை, எல்லா தாய்களுக்கும் தான் சொல்கிறேன்.
எனக்கு பயம்.
நாங்களும் உங்களையெல்லாம் வளர்த்து எடுக்க எவ்வளோ கர்மாயப்பட்டிருப்போம். அது மாட்டாத்தே, நம்ம தான் கவனமாக பார்த்து பிள்ளைய நல்லா வச்சுக்கிறணும். ஆ சரியா? நான் எதாக இருந்தாலும் ஃபோன் அடிச்சிடணும் எனக்கு. நான் எங்கிட்டு ஊர் தேசத்துக்கு போயிட்டாலும், வெளியில் கடை கடைக்கு போயிட்டாலும் ஃபோன் அடிச்சிட்டா ஆஸ்பத்திரிக்கு தான் நம்ம போகணும்.
சரி. ம்
நம்மளாம் எதையும் கொடுக்கக்கூடாது. ஏன்டா இது சின்ன பிள்ளை, பிறந்த 5-6 நாள் புள்ளதே.
சரி.
உலகத்திலேயே வித்தியாசமான பிள்ளை நீந்தே சொன்னாம்மா. சோறு ஊட்டுனதுனா இந்த இப்போ யாரையுமே நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஒரு கிறுக்கச்சி கூட இப்படி செய்ய மாட்டேன் அந்த காரியத்தை. நீ 5 பெசலில் செஞ்சுட்டு அங்கிட்டு வாரதுக்குள்ளேயே. வா இந்த அழுகாத அழுகாத சொன்னா இந்த புள்ள அழுகுது தெரியலையா, எனக்கனான்னு இருக்கிற. என்னம்மா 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 ஏம்மா கேளு.